Hi friends, இன்றைக்கி நம்ம விநாயகர் ஸ்பெஷலில் நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது பச்சரிசி மாவு உருளைக்கிழங்கு மசால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் மாவு, பச்சரிசி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு, மிளகாத்தூள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் போடக்கூடாது. ஈஸியான ப்ராசஸ்ஸு. கொஞ்சம் மிளகாப்பொடி, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். வெங்காயம் போடக்கூடாது நம்ம, அதனால் பிள்ளையாருக்கு வெங்காயம் போடாதது. பாருங்கள், ஈஸியாக உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையில் எப்படி வச்சு இதை செய்யலான்னு பார்க்கலாம். இதில் ஒரு பங்கு மாவு போட போகிறோம். இப்போ 1, இதில் 1.5 பங்கு ஊற்றினா போதும். கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. பத்தனை சில மாவு வந்து அரிசி கொஞ்சம் தண்ணி அதிகமாக குடிக்கும், அப்போ கொஞ்சம் மாற்றி ஊற்றிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. 1.5 பங்கு போதும். பத்தலைன்னா கொஞ்சம் பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து மாவு நல்லா ஒட்டாமல் வரும். மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிட்டா கொஞ்சம் கட்டிப்படாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதனால் இப்படி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மாவை போடுவோம்.
பாருங்கள், அப்படியே நல்லா மாவு ரெடி ஆகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு இப்போ நல்லா மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இதை கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறம் எப்படி கொழுக்கட்டை செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா தட்டியாச்சு. இப்போ இந்த மசாலா இப்படி வச்சு கொஞ்சம் நல்லா ப்ரெஷர் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு எவ்வளோ மசாலா தேவையோ, நிறையா செய்யணும்னா கொஞ்சமாக வைங்க, இல்லை கொஞ்சமாக செஞ்சால் போதும்னா கொஞ்சமாக வச்சு இப்போ இதை அப்படியே மூடிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்சிட்டோம், அடுக்கிக்கலாம். இப்போ நம்ம மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். மசாலா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம வச்சு பார்ப்போம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.